நான் சிறைமேல்குடி சார். என் பேர் வாசுகி. என் பையன் பேர் வி முத்துலிங்கம். அவன் ட்ரிபிள் இ தான் சேர்த்தேன். எப்படி சேர்த்தேன்னா, எனக்கு நான் வந்து படித்தது பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். எனக்கு காலேஜை பற்றி எந்த விவரமும் தெரியாது. நான் எங்கே பார்த்தாலும் எல்லாத்தையும் விசாரிக்கும் போது எனக்கு திடீர்னு வந்தது இந்த பாலிடெக்னிக் காலேஜ் சொன்னாங்க பட்டுக்கோட்டையில். நான் இங்கே வந்து காலேஜையும் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஏன்னா நான் காலேஜ் வாசலை மிதிக்காததுனால எனக்கு தெரியலை. அப்போ இங்கே மேம் சார் இவங்கெல்லாம் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக பேசுனாங்க. உங்கள் பையனை நான் வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவோம், நீங்கள் படிக்க வைங்க, துணிச்சலாக படிக்க வைங்கம்மா, நான் எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ஒரு வருஷம் போணுச்சு. ரெண்டாவது வருஷத்துக்கு பார்த்தா இன்டர்வியூ வந்துச்சு, கேம்பஸ் இன்டர்வியூ. அதில் என் பையன் செலெக்ஷன் ஆனான். கடைசி வருஷம் படித்து ப பரீட்சை முடிச்சுட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கின பிறகு தான் உங்களுக்கு அந்த வேலையை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துச்சு. என் பையன் அங்கே போனான். இப்போ கார் கம்பெனியில் சென்னையில் வந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்கான். மந்த்லி சம்பளம் இருபதாயிரம் சம்பளம் எடுத்துகிட்டு இருக்கான். என் வாழ வாழ்க்கையில வந்து ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷங்கிற போது இந்த சர்டிஃபிகேட், அதாவது அந்த தொப்பிங்கிறது நான் அது வரைக்கும் வாங்கினது இல்லை. அவன் சர்டிஃபிகேட்டை தொப்பி வாங்கணுங்கிறதுக்காக என் வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபாரின்லேருந்தே வர வச்சுட்டேன். நீங்கள் அந்த வந்து பார்க்கணும், என்னோட எமோஷனல் நீங்கள் பாருங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு என் பையனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு வந்து உறுதுணை, அதாவது ஊன்றுகோலுங்கிறது வந்து நம்ம சொல்லுவோம் பால்வாடின்னு. அதுக்கப்புறம் என் லைஃப்ல வந்து ஊன்றுகோலுங்கிறது வந்து இந்த பாலிடெக்னிக் காலேஜ் தான். என் பையனை மட்டும் இல்லை, இப்போ என் ஊரை சார்ந்து ஒரு நாலஞ்சு பசங்களையும் இங்கே வந்து நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். முன்னாடி வந்துருங்கப்பா, இதில் வந்து சேருங்க, நம்ம என் பையன் மாதிரியே நீங்களும் வாங்க. லைஃப்ங்கிறது ஒரு நேரம் ஒரு இடத்துல காற்று வரும். இந்த காற்று வரும்போது தூத்திக்க, தூத்திக்கிட்டு உன் லைஃப்பை செட்டில் பண்ணிக்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். அதே மாதிரி என் பசங்களும் வந்துருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் பையன் மாதிரியே வந்துருவான். எனக்கு நன்றி கூறுறதுக்கு வந்து இந்த பாலிடெக்னிக் காலேஜ் வந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.